கார்த்திகை ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து ஏதோ ப்ரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்கா. நிச்சயம் வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கும் இருக்குங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுன்னு மகேஷோட அண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து மாயா வந்து கேட்குறாங்க, மகேஷ் நீ இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, அவன் அது மாதிரிலாம் திட்டம் போடுவானா? நீ மணமேடையில் இல்லாதப்ப சாமுண்டேஸ்வரி என்ன முடிவு எடுத்தாலும் ரேவதி வந்து உடனே வந்து கட்டுப்பட்டு தான் நின்னான். வேண்டாம் வெறுப்பான் கூட நிற்கல. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து கேட்பான். இன்றைக்கி வேணால் ரேவதி மனசில் வந்து கார்த்தியால் இடம் பிடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் நாளடைவில் வந்து இடம் பிடிச்சிட்டானா நமக்கு சொத்தே கிடைக்காதுல்ல, அப்புறம் நீ என்ன பண்ணுவேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க மகேஷ். இப்படியெல்லாம் நடக்குமா? நடந்துச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாதே. ரேவதி எனக்கு கிடைக்காத அதை விட எனக்கு சொத்து இல்லாமல் போயிடுமே. ரேவதியை கல்யாணம் பண்ணால் கோடிக்கணக்கில் எனக்கு சொத்து வரும் தான் நான் ஆசைப்பட்டேன். கடைசியில் இது மாதிரிலாம் நடக்குதேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மகேஷ். நீ நினச்சதெல்லாம் எதுவும் வந்து நடக்காத அளவுக்கு நான் திட்டம் போடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க மாயா. அப்பன்னு பார்த்து கார்த்தியை பற்றியும் ரேவதியை பற்றியும் வந்து ஹார்டின்லாம் போட்டு எழுதுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக வந்து நாங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி ஊரில் இருக்கிற எல்லா செவுத்துலையும் வந்து மாயா வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க எழுதுனது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அதையும் சேர்த்து எழுதுன மாதிரி வந்து மாயா வந்து முக்காடு போட்டுட்டு எல்லா செவுத்துலையும் வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சோடனே என்னது ரேவதிக்கு தான் ஆல்ரெடி வந்து மாப்பிள்ளையெல்லாம் வந்து பார்த்தாச்சு, ஏன் இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த ஊர் மக்கள்லாம். நமக்கு எதுக்குப்பா சாமுண்டீஸ்வரி வீட்டு விவகாரம்லாம், அவங்க ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லுவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி சரி நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், நமக்கு எந்த பிரச்சனையும் வேணாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த விஷயத்தை பார்த்தோன்னே வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லனா தப்பாயிடும்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற 4-5 பேர் வராங்க. அம்மா செவுத்துலலாம் என்ன எழுதிருந்துச்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஆப்போசிட்டில் இருக்கிற செவுத்துலேயும் வந்து எழுதியிருக்கு போல இருக்குது சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு நேர் எதிர்த்தாப்புலையும். உடனே வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க, ஆமாம் இது எல்லா பக்கமும் எழுதியிருந்துச்சா? ஆமாங்க நேற்று நைட்டு தான் வந்து யாரோ வந்து எழுதியிருக்காங்க, அதை யார் என்ன ஏதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே சொல்லிட்டு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து கண்ணா அப்படின்னு வந்து கோவப்படுறாப்புல, இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. அது எப்படிப்பா நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீயே வந்து சொல்கிற, அப்போனா நீ தானே இதெல்லாம் எழுதியிருப்ப, எனக்கு தெரிஞ்சு இவன் தான்க்கா எழுதியிருப்பான். அன்றைக்கி மணமேடையில் வந்து ரேவதி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான் போல இருக்கு. இப்போ இவ்வளோ கோடி ரூபா சொத்து வருதுன்னா இவன் எப்படி வந்து வேண்டாம் வெறுப்பான், என்ன வேணாம் நான் சொல்லிகிட்டு இருப்பான், நிச்சயம் இவன் ஆசை தான் பட தான் செய்வான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சந்திரலேகா வந்து பேசுகிறாங்க. ஏண்டா உனக்கு எங்கள் வீட்டு பொண்ணு கேட்குதாடா அப்படின்னு சொல்லி கார்த்தியை வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க சித்தி, இப்படியெல்லாம் என்னெல்லாம் தப்பாக பேசி அசிங்கப்படுத்தாதீங்க, உனக்கு ஒன்றும் தெரியாதுமா, ஆனால் இப்படி செய்யக்கூடியவன் தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி கார்த்தியை பற்றி கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க.
சந்திரகலா வந்து இப்படி பேசுகிறத பார்த்தோன்னு வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ யாரை பற்றி தப்பாக பேசுகிற தெரியுமா? நம்ம வீட்டு டிரைவரையும் ரேவதியும் ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பே இல்லை. அக்கா நீ தான்க்கா தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, இவன் கண்டிப்பாக இப்படியெல்லாம் செய்யக்கூடியவன் தான். நான் ஏன் இப்படியெல்லாம் என்னோட யூகத்தை முதல்ல கேளு, உன்னோட யூகத்தை நீயே வச்சுக்க, அதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து திட்டுறாங்க. நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து தப்பாக பேசுனா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கான்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டினோன்னே அமைதியாயிடுறாங்க சந்திரகலா. அக்கா நான் என்ன சொல்ல வரேன்னா, இவன் இது மாதிரி செய்யறதுக்கான திட்டம் இவன்கிட்ட இருக்குக்கா, ஏன்னா அதுவும் சொத்துக்காக தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து சும்மா நிப்பாட்டு, இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன எதுன்னு நல்லாவே தெரியும், அவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வராங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அவங்க கையில் வந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நான் அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கிறப்ப மாயாவை வந்து பார்க்குறாங்க. என்னது கார்த்தியை வந்து வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு பார்த்தா இங்கே நடக்கிறதே வேறு மாதிரி இருக்கு போல இருக்கே, இவங்க போகிறத பார்த்தா சிவனாண்டி வீட்டுக்கு தான் போகிறாங்க, சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் ஊரில் இருக்கிற 4-5 பேர் பார்க்குறாங்க. என்னது சாமுண்டீஸ்வரி இவ்வளோ கோவமாக இருக்காங்க, ஆமாம் அவங்க பொண்ணை பற்றி தப்பாக எழுதி வச்சிருக்கிறத பார்த்தா இங்கே தான் வந்திருக்காங்க, ஓ இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டிங்கிற மாதிரி பேசுகிறாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். அப்போன்னு பார்த்து சிவனாண்டி என்னடா இந்த அம்மா வந்து இவ்வளோ கோவமாக வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட பேசும்போது, டேய் இது மாதிரிலாம் கேவலமான வேலையெல்லாம் பார்த்தது நீ தானே, கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் நீ களத்தில் இறங்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லி டப்பு டப்புன்னு வந்து இந்த மாதிரி பக்கத்துல எல்லாம் வச்சு சவுண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சாமுண்டீஸ்வரி இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா நான் பயந்துருவேனா, அப்படி நான் என்ன பண்ணேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் இது செஞ்சனா இல்லையான்னு சொல்ல போகிறேன். இப்போ வரைக்கும் நான் திட்டம் போடவே இல்லை, இனிமேட்டு தான் யோசிச்சு திட்டம்லாம் போடணும் சாமுண்டேஸ்வரி. எனக்கு இருக்கிற ஒரே எதிரி நீ மட்டும்தான்டா, நீ தாண்டா அது மாதிரிலாம் எழுதியிருப்ப. எங்கள் ஏரியா சுவர் ஃபுல்லாக வந்து கார்த்தியும் ரேவதியும் லவ் பண்ணுறாங்க, நீ தானே இது மாதிரிலாம் வந்து எழுதியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரிலாம் எழுதணுன்னு என்னோட தகுதியை நான் குறைச்சிக்க மாட்டேன், ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சேன்னா செஞ்சேன்னு நான் சொல்லுவேன். என்னடா அவன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏய் நீ என்ன என்னை பார்த்து பயந்து இது மாதிரி பின்வாங்குறியா, ஏய் தப்பு எதுவும் செஞ்சேன்னா நான் ஒத்துப்பேன், அதுக்குன்னு ஓன் பொண்ணெல்லாம் நான் இப்படியெல்லாம் வந்து கீழே கொண்டு வரணும்னு ஆசைப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து பேசுகிறாங்க. அப்போனா வேற எவனோ உனக்கு எதிராக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கானா, அப்போனா அவன் கூட வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கானா, இப்போ என்ன மாதிரி இன்னொருத்தன் இருக்கான், ஓகே ஓகே சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கும் போது என்னது சாமுண்டீஸ்வரி இப்படி வந்து முட்டாள்தனமான முடிவெடுக்கிறா, கார்த்தி மேலே வந்து சந்தேகப்பட்டு தெளிவாக தானே நம்ம திட்டம் போட்டோம், இவ்வளோ நம்பி நம்ம எதுலேயுமே இறங்க முடியாது போல இருக்கே, சரி சிவனாண்டியாவது கார்த்தி மேலே பழி போடுறானான்னு பார்ப்போம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு உன் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் உனக்கு சம்மந்தமாக இருக்கிறவங்க தான் இது மாதிரிலாம் வேலையெல்லாம் பார்த்துருப்பாங்க, நான் இதை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னடா என்னை பார்த்து பயந்து பின்வாங்கி இது மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் உன்னை பார்த்து பயந்து பின்வாங்கி இது மாதிரியெல்லாம் பேசுகிறேன்னு நீ சொல்கிறியா, செஞ்சனா செஞ்சேன்னு சொல்லுவேன், ஆனால் இப்படியெல்லாம் கேவலமாலாம் பர்ஃபார்ம் பண்ண மாட்டேன், முடிஞ்சால் உனக்கு தில் இருந்தால் நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தான் போகிறேன், உன் முன்னாடியே சவால் விட்றேன்னா ஏன் இப்படியெல்லாம் செய்ய போகிறேன், நல்லா யோசிச்சுப்பார், சரிடா, நீயா இருந்தாலும் சரி, அது எவனாக இருந்தாலும் சரி, அவனையும் நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன். முதல்ல அதை செய். இது மாதிரி சின்ன பசங்கள் விளையாடுற விளையாட்டுக்கெல்லாம் வந்து என்னை இழுத்து அசிங்கப்படுத்தாத. நீ வேணால் இப்படி வேணால் யோசிக்கலாம், ஆனால் நான்லாம் அப்படியெல்லாம் யோசிக்கவே மாட்டேன். எனக்குன்னு ஒரு தகுதி இருக்குது, உனக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. அதை நம்ம ரெண்டு பேரும் வந்து குறைச்சிக்கிட்டு இங்கே மாதிரி நிற்கிறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா அப்போ நான் என் பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டுவியா? கண்டிப்பாக நிப்பாட்டுவேன், அதில் என்ன சந்தேகம் இருக்குது? இந்த பிரச்சனையில் நீ ஈடுபடலைங்கிற விஷயத்த வந்து நீ சொல்கிற ஓகே, ஆனால் என் பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சேன்னு வச்சுக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வானத்தை பார்த்து இது மாதிரி சவுண்டை கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடா அது வந்தது இது மாதிரி வேஸ்ட் பண்ணது தான் மிச்சம், விரயம் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சிவனாண்டி வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. சிவனாண்டி வந்து நடுவில் கூட வந்து சொன்னாப்புல, இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தியா கூட இருப்பாங்க, நீ வேணா யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவனாண்டி வந்து ஐடியா கொடுத்தோன்னே, கார்த்திக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இருக்காது, தேவையில்லாமல் வந்து கார்த்தி மேலெல்லாம் பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவனாண்டியை இவளும் யோசிக்க மாட்டா, சிவனாண்டி சொன்ன ஐடியாவையும் வந்து கேட்க மாட்டேங்கிறாளே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? கார்த்தியும் ரேவதியும் வந்து பிரிக்கணும். கார்த்தி எப்படி இருந்தாலும் ஊரை விட்டு துரத்திட்டா கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தில் நம்ம ஜெயிச்சிரோம்னு நினச்சோம். மகேஷோட கல்யாணம் நடக்கிறமா நடக்காதா? இப்போ கார்த்தி வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து இருப்பானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கூடிய சீக்கிரம் வந்து இந்த செவத்துக்கு பின்னாடி எழுதியிருக்கிறது யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரர் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் மாயா வந்து சிக்குவாங்களா இல்லையான்னு. மாயா சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது ஒரு ஆதாரம் கிடச்சிச்சின்னா கார்த்தி வந்து அதை வச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட கூட வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.